ஆனா கூட இதெல்லாம் மழை நேரத்துல சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, அதெல்லாம் ஆரோக்கியமான உணவு தான் வச்சிருக்கோம், சாப்பிடலாம்.
ஆ வின்டிவி நான் கொஞ்சம் ஆமா.
இப்போ நம்ம நான்காவது பேஸ் தேர்தலை முடிஞ்சு அஞ்சாவது பேச நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கோம்.
குடிச்சிங்களா? ஆ ஓகே.
மரியாதைக்கு ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு தேவையான இடங்கள் கிடைத்து விட்டது.
ஏய் இறக்கி போறா, தண்ணி வந்து பத்துடா.
இனிமே வர இடங்கள் எல்லாமே பாரதிய ஜனதா கட்சி மிகவும் பலம் பொருந்திய மாநிலங்களாக இருக்கக்கூடிய மாநிலங்கள்.
கை எத்த எனக்கு இது வருது.
ஆனா எதிர்கட்சிகள் ஒரு பகல் கனவு காண்றாங்க. இந்த பேஸ்ல ஏதோ எங்களுக்கு பாதி கூட வரல, தென்பகுதியில ஒண்ணும் இல்ல, வடபகுதியில பாதி அப்படின்லாம் சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. இதே மாதிரிதான் இதற்கு முன்னால ஐந்து மாநில இடைத்தேர்தல் வரும்போது தேர்தல் வரும்போது இதுல பாஜக வந்து இதுல தோத்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆஹ் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் போன்ற பெரிய மாநிலங்களில் கூட பாஜக தான் வெற்றி பெற்றது.
நீ என்ன ஒன்றும் இல்லை, நான் நீ சொல்கிற மாதிரி தான் பண்ணிக்கிறேன்.
இந்த முறை எந்தவித சந்தேகமும் இல்லை.
தண்ணி மட்டும் இறங்காம பார்த்துக்கோ. ஆ ஓகே.
இவங்க எல்லாம் பதற்றத்துல, ராகுலா இருக்கட்டும், அண்ணன் செல்வ பெருந்தகையா இருக்கட்டும், அண்ணன் ஸ்டாலினா இருக்கட்டும், எல்லாரும் பதற்றத்துல இருக்கிறாங்க.
டிஸ்பிளே தெரியல, நான் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க.
அதனால எந்தவித மாற்றமும் இல்லாமல் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொல்வதை போல ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு தான் எங்க இலக்கு. எல்லா வளர்ச்சி திட்டங்களும் தொடர்ந்து நடைபெறும். ஆக அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில அவங்க சொல்லி இருக்கின்ற திட்டங்கள் எதையுமே செயல்படுத்த முடியாது. ஏனென்றால் அதற்கான நிதியும் அவங்களால கொண்டு வர முடியாது. குறிப்பாக ஹைதராபாத்ல அப்படிதான் ஆறு கேரண்டின்னு சொன்னாங்க. அதுல பாத்தீங்கன்னா அதுல தமிழகத்தை மாதிரியே இலவச பேருந்து கட்டணம் இல்லாத ஆஹ் ஒரு திட்டம் மாத்திரம்தான் உடனே அவங்களால ஆரம்பிக்க முடிந்தது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாசம் மாசம் பெண்களுக்கு கொடுக்குறேன்னு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை சொன்னாங்க, அது கொடுக்கல. அதனாலதான் அங்க உள்ள முதலமைச்சர் கேடிஆரை பார்த்து, அங்க உள்ள எதிர்கட்சி தலைவர் கேடிஆரை பார்த்து சொன்னாரு, நீங்க சேலை கட்டிட்டு பஸ்ல ஏறுங்க, உங்களுக்கு டிக்கெட் யாரும் கொடுக்கலன்னா காங்கிரஸ் நல்லாட்சி செய்யுதுன்னு அர்த்தம் அப்படின்னாரு. ஆனா கேடிஆர் சொன்னார், நான் நீங்க சேலை கட்டிட்டு போய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கேளுங்க, நீங்க சொன்ன ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கல, அதனால நீங்க காங்கிரஸ் எவ்வளவு மோசமான ஆட்சி நடத்துதுன்னு தெரியும்னு அவங்களுக்குள்ளே சண்டை போட்டாங்க. ரெண்டு பேரும் நீ சாரி கட்டிக்க நான் சாரி கட்டிக்கன்னு சொன்னாங்க. நாங்க அவங்களுக்கு சாரி தான் சொல்றோம், நீங்க இப்படிதான் இப்படிதான் நீங்க அரசியல் செய்ய முடியும். ஆனா பாரத பிரதமர் அவர்கள் இன்னைக்கு ராகுல் காந்தி சொல்றாரு, எட்டா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா அப்படி நேரா வங்கி கணக்குல வந்துரும் அப்படின்னு. இந்த வங்கி கணக்கை ஐம்பது கோடி பேருக்கு மேல ஆரம்பித்ததே பாரத பிரதமர் தான். அதனால பாரத பிரதமர் கொடுத்து கொண்டிருக்கிற நல்ல திட்டங்கள் மக்களை சென்றடைந்து கொண்டிருக்கிறது. அதனால நிச்சயமா ஆஹ் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி ஆஹ் ஆட்சி அமைத்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மூன்றாவது முறையாகவும் பிரதமராக, மிக வலிமையான பிரதமர்.
அமர்வார் என்பதை நாங்கள் இங்கே தெளிவுபடுத்துகிறோம்.